அதனாலதான் யாசகம் கேட்கிறது பிசை வாங்குறது கைனிக்கு தன்னுடைய கஷ்டங்களை முறப்படுறத இஸ்லாம் தடை வெறுக்கிறது சொன்னாங்க ஒரு மனிதன் தொடர்ந்து யாசகம் கேட்டுக்கொண்டே வந்தால் மறுமை நாளில் அவனுடைய முகத்தில் சதவிகள் இல்லாத நிலையில் எழுப்பப்படுவார் ஒரு நாள் கஷ்டம் வந்துச்சு சொல்றார் அதல்ல இவரது தொழிலே பிச்சை வாங்குறது இவரோட தொழிலே கைவிட்டு எப்ப பார்த்தாலும் பஞ்சத்து ஓடிக்கொண்டே தான் ஒரு நாள் இருக்கின்ற வார்த்தை கிடையாது எப்ப பார்த்தாலும் இல்ல ஆஜியார் இல்ல ஆஜியார் இல்ல ஆஜியார் எப்ப பார்த்தாலும் இல்ல அன்புக்குரியவர்கள் இப்படியானவர்கள் நாளை மக்களில் சதை இல்லாத சதைகள் அற்றவர்களாக எழுப்பப்படுவார்கள் என்று அருமை நவியுல்லா செல்ல அவளை செல்லும் எச்சரிக்கை செய்து கைநீட்டி யாத்திரம் வாங்குவதை தடை செய்திருக்கிறார்கள் அந்த கோழி அல்லாமே நல்லடியாகிற ஒரு கட்டத்திலேயே பெருமானம் கல்லல்லாளி செல்ல வந்தவர்கள் ஒரு சகாமியுடைய கையை பிடிச்சி ஆச்சரியமாக பார்க்குறான் ஒரு கூலித் தொழிலாளி நிச்சயம் கஷ்டப்பட்டுட்டு கையில கறக்கட்டை எல்லாம் வந்து பார்த்தா விளங்குமே கூலி வேலை செய்கிறவங்களோட உடம்ப கையில் பார்த்தால் விளங்கும் இவரோட கூலி தொழிலாளிதானு என்று கைய பார்த்து பிடிச்சி ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க கல்லல்லாஹு உரை செல்ல வந்தவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் சொல்லி செய்யக்கூடிய விசுவாசிகளை அல்லா விரும்புகிறான் சபராணியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன்புக்குரிய அல்லாஹும் நல்லடியார்களே சொன்னாங்க செல்ல உங்கள அல்லா விரும்புகிறான் ஏனென்ற அதிகமான நபிமாரிகள் தங்களுடைய சம்பாத்தியத்தை தங்களுடைய சாப்பாட்டை தேவைகளை தானே உழைத்து வாழ்ந்திருக்கிறார்கள் நபி நபி நதாவுத் அலை செல்லாம் ஜக்கரியா அலை செல்லாம் கொள்ளனாக தச்சராக டைலராக இப்படியாக விவசாயியாக ஒவ்வொரு நபிமார்கள் உழைத்து வாழ்ந்தவர்கள் சொன்னாங்க சல்லாவு கட்டத்தில் சகாபாக்களுக்கு மத்தியில் எல்லா நதி மாலைகளும் ஆடி மேற்கா கேட்டாங்க இந்த மக்கா பாலைவனத்திலே நானும் ஆடி மேய்த்திருக்கிறேன் அல்லாஹருக்குமர் அன்புக்குரியவர்களே ஆடி மேய்க்கிறது கேவலமா கால்நடைகள் கால்நடைகளை வளர்க்கிறது கேவலமா ஒவ்வொரு தொழில் தண்ணியமான தொழில் இது இலக்கணமான தொழில் இது மோசமான தொழில் என்று நாங்கள் தான் திருச்சிக்கொண்டிருக்கிறோம் அன்புக்குரிய அல்லாருமே நல்ல உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் உழைப்பதை பாத்த பார்வையை பார்க்கிறது அன்புக்குரியவர்களே உழைப்பு என்றால் என்ன உழைப்பது என்பது எங்களுக்கு அல்லா எழுதி வச்சிருக்கிறத தேற்றதுக்கான ஒரு முயற்சி எங்களை அல்லா படைச்ச முன்னுக்கு எல்லாம் வெளியிட்டா நீங்க யாரை கல்யாணம் முடிப்பீங்க எப்போ எப்ப மௌத்தாவுங்க எவ்வளவு சாப்பிடுவீங்க எவ்வளவு குடிப்பீங்க என்னென்ன நேரத்துல என்ன நடக்கும் என்கிறத அல்லா இந்த கலால கதிரா முடிவு செஞ்சுட்டா அல்லா முடிவு செஞ்சதானே சும்மா பள்ளிக்குள்ள வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்தா கிடைக்குமா அது கிடைக்காது அது தவக்குள் அல்ல தவக்குள் ஒன்றை நம்ப வேண்டும் அதற்கான சரியான முறையில முயற்சி செய்ய வேண்டும் அந்த முயற்சியினுடைய கடைசி பிரதிபலனை கபுள் செய்ய வேண்டும் அது கைராக இருக்கலாம் சரராக இருக்கலாம் அன்புக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே அருமை சகோதரிகளே அல்லா எங்களுக்குரிய நியமத்துகள் இந்த பூமியில் அப்படியே பறந்து வச்சிருக்கிறார் நாங்க தேடுவோம் நாங்க தேடுறதுக்கான முயற்சிக்கு பெயர் தான் உழைப்பு பத்தாவது வசனத்தில் மக்கள் ஆறு மனிதர்களே உங்களுக்கு பூமியிலே அனைத்து விதமான வசதிகளையும் நாங்கள் தந்திருக்கிறோம் மழை வேணுமா சூடு வேணுமா குளிர் வேணுமா ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கிளைமேட் கஹீராவில் ஒரு மாதிரி நூரலில் ஒரு மாதிரி கண்ணியில் ஒரு மாதிரி புத்தகத்தில் ஒரு மாதிரி திக்குவல்லையில் ஒரு மாதிரி அம்மாங்கத்தில் ஒரு மாதிரி அதுதான் எங்களுக்கு வச்சமான எல்லாத்தையும் மன்னாக பணித்து வச்சிருக்கிறாள் நான் லெக் குடு ஃப்ரீ ஹே வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வாழ்வாதாரங்களையும் ஒன்றா பூமி ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டான் கணீனம் மேட்ச்குருண் பொங்கல சுக்கரு செய்யக்கூடியவங்க கொஞ்சம் பேர் தான் அந்த தேந்தை இல்ல சிவந்தலையெல்லாம் இருக்கிறீங்க എല്ലാ നിയമത്തെയും പരക്കി വച്ചിരിക്കോ ഭൂമിയെ അപടി പരട്ടി വരുത്തി വെച്ച അസയാത മലങ്ങളെ നാട്ടി എന്താ புள்ள எந்த செடியை எந்த மரத்தை எந்தெந்த நடத்தில் ஒழுங்கான முறையாக நாட்கணுமோ நாங்கள் அந்தந்த இடத்துல நாட்டி வச்சிருக்கிறோம் இந்த ஏரியா கெழுச்சேர அந்த ஏரியா கெழுச்சேர பாலைவனத்துக்கு எது சேவ எந்தெந்த இடத்துல எந்த பயிரை கொழுக்கணுமோ வளர செய்யணுமோ நாங்கள் அப்படி அப்படியே வச்சிருக்கிறோம் அன்பு புரிய அல்லாமி நல்ல யார்கள் யாருமே சொல்லுங்கள் அது மாத்திரமல்ல கொஞ்ச நலகும்பீகமாய் குவமல்ல சும்ல உதிரம் அது நீங்க ரிஸ்க்கு கொடுக்காம வளர்ந்து பறவைகளை பாருங்க நாங்க வீட்டுகளில் வேணும் தான் கோழியை வளர்ப்போம் பூனையை வளர்ப்போம் மாட்டை வளர்ப்போம் உலகத்தில் இருக்கிற பறவைகளை எல்லாம் பறவைகள் வளர்க்கிறோமா எத்தனையோ கோடி கணக்கான கண்ணுக்கு விளங்குற விளங்காத படைப்புகள் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறது யார் ரிஸ்க்கு கொடுக்கிறது பொதுவான அழகான முறையில் இப்படியா நீங்க ரிஸ்க்கு கொடுக்காம வளர்ந்த அவைகளும் உங்களுக்கும் நாங்க ரிஸ்க்கு தாரோம் எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் பூமியில செஞ்சிருக்கிறோம் அன்புக்கும் எவ்வளோ அங்கே நல்லடியாருங்கள் யாரும் சொல்வது இப்படியான் நேமத்தவங்க நல்லா பூமியில படைச்சி விட்டெல்லாம் சொல்றான் இதை இங்கிட்ட நீங்க தேடுங்கோ அப்பா தேடுங்கோ இதெல்லாம் உவலுக்காக தான் படத்தப்பட்டிருக்குது சிறு புகலுக்காக கனி வருத்தங்கள் லொவலுக்காக கண்ணி லொவலுக்கான குட்செடியை லொவலுக்காக நீங்கள் இதை தேடுவீங்க என்றால் அது தான் உழைப்பு அல்லாஹ் குர்ஆনে சொல்றான் ஹுவல்லذي ஜஅல லகுல் ஹர்த நீங்கள் வசிப்பதற்கு வசதியாக அல்லாஹ் இந்த பூமியை உங்களுக்கு அமைத்து வச்சிருக்கிறான். நீங்க வாழ்றதுக்கு உரிய முறையில் இந்த பூமி அமைத்து வச்சிருக்கார். ஃபம்ஷூ ஃபீ மனாக்கிபيها அதனுடைய எல்லா கோணங்களிலே நீங்கள் சுற்றி போங்க. எல்லா இடத்தையும் திரும்பி பாருங்க. வக்லுனிர் ரிஸ்ஃஹ் அவருடைய ருட்கை நீங்கள் சாப்பிடுங்கள்.

அல்லாவுடைய தவிர தேடுங்க அல்லாஹ் என்னத பார்த்த குரான்ல சொல்றான் அன்புக்கு அல்லாஹ் நல்லடி ஆகிறே உழைக்கிறது சம்பாத்தியம் செய்யறது ஒரு முஸ்லிமுக்கு கடமை தொழில் எப்படி கடமையோ என்னென்ன கடமைகள் இருக்கிறோம் இதே போல உழைக்கிறது கடமை ஏன் கடமை தெரியுமா எதுக்கு எது தேவைப்படுமோ உதாரணமா பாருங்க இபாதத்துக்கள் பல வகை இபாதத் பல வகை ஒன்று உடல செய்யக்கூடிய ஐபாதத்துக்கு உடல் உடலும் செயலும் தொழுவுறது உடலான செயல்கள் உடலும் செயலும் சம்பந்தப்பட்ட ஐபாதட் ஒரு பகுதி உள்ளம் சம்பந்தப்பட்ட ஐபாதட் இருக்கிற கல்வி இபாதத் வாரைபாதல் அடுத்தவங்களை பத்திய நல்ல எண்ணம் வைக்கிறது உள்ளத்திலிருந்து இபாதத் உள்ளம் சார்ந்த இபாதத்துக்கள் இதே போல இருக்கிற நிசான் அதே மாதிரி நாவினால் வார்த்தைகள் நான் செய்யக்கூடிய பாதம் புறாணோதுறது விக்கிரம் செய்யறது தப்பே செய்யறது தமிழ் செய்யறது நாவினால் செய்ய இபாதம் எவ்வளவு பரந்த அழகான ஒரு மார்க்கமாக இருக்குது அன்புக்கு அல்லாஹு நல்லடியார்களே இதே போல பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்ட இபாதத்துக்கு ஏராளம் சாராளம் இருக்குது ஹஜ்ஜிக்கு போகணும் சிம்மா ஊட்டி கொண்டு போவாங்களா

சோல் அடிகளால் உழைப்பில்லாம இருந்தாலும் யாரு சமூக சேவைகளுக்கு பொருளாதாரம் தேவை அப்பீகா கொடுக்கிறதுக்கு பொருளாதாரம் தேவை சாப்பாடு கொடுக்கிறதுக்கு பொருளாதாரம் அல்லாஹின் நல்லடி ஆகளே இவைகள் அனைத்தையும் அல்ல ஆண்களும் இருக்கிறார் சொல்றான் ஆண்கள் இருக்கிறாங்களே பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றல் கொடுக்கப்பட்டவர்கள் திறமை கொடுக்கப்பட்டவர்கள் பணம் கொடுக்கப்பட்டவர்கள் ஆண்கள் அல்லாமி நல்லடி ஆகளே அன்பு கூடி அல்லாமி நல்லடி நல்லடியார்களே எனவே இவாதத்தை செய்வது உழைக்கிறது இவாத கடமை என்கிறத நாங்கள் ஒவ்வொருத்தரும் மறந்துவிடப்படாது என்ன ஒவ்வொரு ஏரியாவில் சொல்லுவாங்க தங்கத்தோரது நின்று கொண்டு சும்மா இருக்கிறார் பாருங்க வயசு வந்து ஒரு தொழில உருப்படியா செய்வான் இல்லை ஒரு தொழிலை கூட்டி கொள்ள வைத்து விட்டால் செய்கிறானில்ல சும்மா திண்டு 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 பழகி அவனுக்கு சும்மாவே தின்னணும் இதை இஸ்லாம் தடை செய்கிறது உழைக்க வேண்டும் அன்புக்குரிய அல்லாஹின் நேரடியார்களே அருணை சகோதர்களே சொன்னாங்க சல்லல்லாவுலே செல்ல மன்னவர்கள் எவர் ஹலாலான உழைப்பில் ஈடுபட்டு பாருங்க எவ்வளோ நுணுக்கமாக சொல்றாங்க ஹராமானது அல்ல ஹலாலான சம்பாத்தியத்தில் உழைப்பில் ஈடுபட்டு நிலையில் இரவை அடைகிறாரோ அவர் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் இரவை அடைந்தவராவா சரியா கஷ்டப்பட்டு கால்நடைகளை பார்த்து வேலை கொத்தி வேலை செஞ்சு எந்த விதமான கராமும் களமடல்ல வட்டி சம்பந்தம் இல்ல அடுத்தவங்க உள்ள முட்டையல்ல சாலையில போறாரு ஏதோ ஒரு இடத்துல வேலையை செய்யறாரி அவருக்குரிய அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வாராரு இவரை பார்த்து சொன்னாங்க சல்லல்ல அலி சொல்ல மன்னோர்கள் அவர் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதரான இரவை அடைந்து கொள்கிறார் எவ்வளவு பெரிய பாக்கியம் அல்லாஹுக்கு அன்பு கூறியவர்களே அல்லாஹு நல்லடியார்களே உழைப்பு ஒரு இபாத என்கிறதுனாலதான் தொழுகையில் சில கட்டங்களில் தேவைக்கு ஏற்ற மாதிரி சூறாக்களை சின்ன சூறாவாக ஓதுறதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுத்திருக்கிறது தொழில் செய்வது இபாதத் ஹலாலான முறையில் உழைக்கிறது இபாதத் என்கிறதுனாலதான் நிலைமைகளை பொறுத்து எங்களுக்கு தெரியும் கோலேஜ் எக்ஸாம் வந்தா கொத்துப்பாக சுருக்குங்க தொழுகை சுருக்குங்க அதே மாதிரி தேர்தல் காலம் வந்தா தொழுகை சுருக்கம் அதுல சிந்து பயானம் கொஞ்சம் இருபது நிமிஷத்தோட முடிச்சு கொள்ளுவோம் இன்றைய கொஞ்சம் டவுன் பள்ளிகள இடங்கள நிலைமைகளை மக்களுடைய அந்த முறையை பார்த்து இவைகளை செஞ்சு கொள்றாங்க இது பொருள் சொல்லுது அன்புக்குரிய அவ்வாறு நல்லடி அருமை அருமை சோதர்களே பொருள் சொல்றான் பொறா பொர்வான்ல தொங்களுக்கு லேசானது ஓடுங்க நல்லா விளங்கி கொள்ளணும் அன்புக்குரியவர்களே ஒரு தொங்கலை விளங்கி கொண்டு கடைசியில பிரச்சனைகள் வந்துடப்படாது இந்த பதிசா நடந்திருக்கு அதனால் முடியுமான அளவு தெளிவாக சொல்கிறோம் இரக்கமாக சொல்கிற வனுக்குரியவர்களே நல்லா குரான் சொல்றான் குரானில் உங்களுக்கு லேட்டானதை ஓடுக ஏனுடா அல்லமியும் சும்மா இருக்கா உங்களில் நோயாளிகள் இருப்பாங்க தமிழை நின்று கொண்டு வீக்லாக அழகிப்பாங்க பல நோயாளிகள் இருப்பாங்க ஊண எவர் ஊணபில் அர எவ தகுணமையும்

சின்ன <ísim> ൂ സബ ഇന്ന ജാതി ചെയ്യൂടി അല്ലാട പാതയിലി വന്നവ அதனால தொழில சந்தர்ப்பங்களை பொறுத்து நிலைமைகளை பொறுத்து மசூரா செஞ்சு லேசானது ஓடுங்க நல்லே ஏன் உழைப்பாளிக்கு அல்லாஹ் இடம் கொடுத்து இருக்கிறார் வியாபாரிகள் உழைக்கிறது சம்பாதிக்கிறது தனக்கு கௌரவத்தை கொண்டு வந்து எதனாலும் கை நீ இருக்கிறது பைல திருக்குறள் எதனாலும் போகிறது எதனால் மத்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது எதனாலும் மாமன கையை பார்த்துக் கொண்டு வயது கொண்ட வாப்பவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது அன்புக்குரியவர்கள் இவைங்கள இஸ்லாம் உருமில்ல அன்புக்குரிய அவதானமி நல்லடையாகிறது அது மாற்றமல்ல இந்த உழைப்பும் இவ்வாதத்தாக வேணுமாக இருந்தாலும் சில நிபந்தனைகள் இஸ்லாம் சொல்லித் தந்திருக்குது பொதுவாக எந்த இபாதத்தாகவும் உண்டா தொழுகையாக இருக்கலாம் நிக்காக இருக்கலாம் நடக்கிறதா இருக்கலாம் சாப்பிடுறதாக இருக்கலாம் போறதாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் அது இபாதத்தாக எழுதப்பட்டு அதுக்கு அதுக்கு நன்மை தரோனும் என்றால் அதுக்கு சில நிப்பங்களை சொல்லி தருவது பொதுவாக ஐலத்துக்கும் தான் முதலாவது பொதுவா ஹெல்லட்டுக்கும் ஒரு வாழைப்பழத்தோட புறக்கி என்ன மக்கள் பார்க்கணும் இவர் நல்ல மனுஷன் இல்லையா யாருக்கும் கரைச்சல் இல்லாத மனுஷன் பாருங்க வாழைப்பழத்தோட புறக்கி போட்டு போறா பூ மாதிரி மனுஷன் இல்லையா இவர் உள்ளத்துல வரை அடுத்தவங்க அவன் பாக்குறாங்களா தொழைய நீதி தொலைவுற என்ன பார்க்கணும் ஏஜ உடம்பை பார்க்கணும் என்ன தொழிலை பார்ப்போனும் மக்கள் என்னோட வாங்க செய்யணும் என்ன நம்பணும் என்ன கடைக்கு கஸ்டமர் நிறைய வரணும் எந்த வேறு வேறு விதமான எண்ணங்கள் செய்த உணர்வுகள் வருமா இருந்தால் இல்லாம பேசிடு ஒரே ஒருவனுக்கான அத்தானே இல்லா இல்ல யாவுங்க நான் தொழில்களை தான் ஓதுருவோம் ി എല്ലാം എണ്ണം എല്ലാ നരത്തിലെ മരു സമ്പാട്ടിയും ഉളയക്കി യ நீ குடும்பத்துக்காக உழைக்க சொல்லி இருந்து வெளியில பசாறு கடைக்கு போறாரு தொழிலுக்கு போறாரு வெளியில கால வச்சு துவாவ ஓடி யாவா என்ன குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன பிள்ளைகளுக்கு ஹலாலான சம்பாத்தியத்தை கொடுக்கிறதுக்கு என்ன உண்மை வாப்பன கல்வ குழுவை செய்யறதுக்கு யாழ்வா ஊட்ட விட்டு ஓண்ட தேடி நான் புறப்பட்டு போறேன் இந்த நிலையத்துல போனால் அல்லா நிச்சயமாக அந்த உழைப்ப அந்த நேரத்தை அல்லா தருவார் அன்புக்குரிய அல்லாமின் நல்ல தூய்மையான என்னதுக்காக அல்லாவிடத்துல எஸ் எந்த நேரமும் விளையாடுறது பார்த்துக் கொண்டிருப்பான் எந்த நேரம் நாவாக மாற்றிக் கொள்ளும் அன்புக்கு